ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் தேகம். அதுவுமன்றி தேகத்தில் உள்ள எல்லா அவயங்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு பெயருண்டு. அதனால் அவையொன்றும் சரீரமாகாது. அது மட்டுமல்ல, தோல், நரம்பு, எலும்பு முதலானவை சரீரத்தோடு சேர்ந்துள்ளவை என்றும் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்குமானால் தோலையும் நரம்பையும் எலும்பையும் எடுத்துவிட்டால் சரீரத்தை காண முடியுமா? காண முடியாது. அது என்ன காரணம்? உம்மை இரண்டு மூன்று பேர் தொட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் உம்மை தொட்டு சேர்ந்திருக்கிறார்கள் அல்லவா? ஆம். அவர்கள் உம்மை தொடாதிருக்கும் பொழுது உம்மோடு சேர்ந்திருக்கிறார்களா? இல்லை. அப்பொழுது உங்களை வேறுபட்டவராக காண்பதில்லையா? காண்பதுண்டு. அவ்வாறு சரீரத்தை சேர்ந்திருக்கின்ற தோல், நரம்பு, எலும்பு முதலியவற்றை வெவ்வேறாக எடுத்தால் சரீரத்தை தனியாக காண வேண்டியதல்லவா? ஆம், காண வேண்டும். ஆனால் அப்படி காண்பதுண்டோ? காண்பதில்லை. அதனால் இக்காணப்படுவதற்கு சரீரம் என்று சொல்லுவதற்கு இடமில்லை. சரீரம் என்பது என்னவென்றால் திரவித்து கொண்டிருக்கின்றது, அதாவது திராவகமாதல். அதெப்படி என்றால் தண்ணீர் ஊறி ஓடிக்கொண்டிருப்பது போல ஓடிக்கொண்டிருப்பது, அல்லது க்ஷயித்து கொண்டிருப்பது, அதாவது குறைந்து குறைந்து போய்க் கொண்டிருப்பது, அல்லது க்ஷணித்து கொண்டிருப்பது, அதாவது மெலிந்து மெலிந்து, அதாவது இளைத்து இளைத்து கொண்டிருப்பது, அதாவது அழிந்து கொண்டிருப்பது. அப்படி இருக்க நீர் தொட்டு காண்பித்தது சரீரம் என்று சொன்னால் அது அழிகிறதுண்டோ? ஓ, அழிகிறது, அதாவது நசிக்கிறது உண்டு. எப்பொழுது? செத்த பொழுது. செத்த போது இது அழிந்ததா? ஓ, அழிந்தது. அது தவறாகும். ஒரு பொழுதும் அழிவதில்லை. ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் தேகம் தொடரும். ஆத்ம வணக்கம்.